ஏ மொசக்குட்டியே, ஏ மொசக்குட்டி, மூக்காய் ராக்காய் என்ன அப்படி படுத்துட்டு வந்தோடனே இன்னும் நம்ம 1 கிலோமீட்டர் மேலே போக முடியும். ஏ அத்து 1 கிலோமீட்டர் அதுக்கு மேலேயே போகணும். எந்திரி வா போவோம். அன்றைக்கி நம்ம பலூன் மகன் என்னன்னு தெரியல கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த இருக்கான் பாரு, பலூன் பாண்டி வந்துட்டேன். அது போக நம்ம தென்னாவட்டோட பிள்ளை, அவனுக்கு இன்னும் பேர் வைக்கல. எங்கடா இருக்கேன் அவனை ஆளை காணாமே. இந்த அவரேன் தண்ணியை குடிச்சு அந்த தேக்கானா பைபிள், அவனுக்கு இன்னும் பேர் வைக்கல. வாங்க இன்றைக்கி நம்ம மேட்சில் கொண்டாங்க பன்னெண்டு ஊர் குடுக்குறது. இவன் வந்து அவனா ஓடியான்ட்டான், பாவி கூப்பிட்டா ஓடியான்ட்டான். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம தென்னாவட்டு மனுக்கு வேறு இன்றைக்கி பேர் வைக்கல, போக போக வச்சுருவோம். இன்றைக்கி நம்ம இந்த 5 மரம் இருக்கலாம், அந்த பக்கம் போய் நேற்று காற்று கொண்டுருக்கலாம், போய் திங்க விட்டுருவோம். வாங்கடா, நேற்று விட்டதை இன்றைக்கி தொடரணும். இன்றைக்கி வாங்கடே. என்ன மூலி பையன் கால் சைடு முள் வேறு எடுக்கல, முள் இருக்க ஓலை பையன் விலைக்கு எடுத்துருவோம், போக விட்டு எடுத்துருவோம். மொதல் போய் நெத்தை திங்க விட்டு அப்படியே போவோங்க, இவங்களை விடக்கூடாது. இப்படி வா டைனோசர், எப்படியோ கூட்டு வா, அப்படியே மேலே ஏறி அப்படியே ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக மேலே ஏறுங்க. வாங்க போய் அந்த மரத்தில் இருக்க நெத்து எப்படியும் கண்டிப்பாக இருக்கும் நான் நினைக்கிறேன். போய் திங்க விட்டு ஒரு ஜெசிகா வாடி. ஏ கிரேசி, என்ன எங்கிட்டு போகிற? திரும்ப நேராக போகணும், ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த இருக்க ஒரு மரம். ஏய் என்னங்கடா அங்கே போகிறீங்க? முதல்ல வந்து அங்கிட்டு வருவாங்க. நீ விட மாட்டேன்னு நெத்து திங்க வச்சு கொல்ல போகிறேன்னு நினச்சி அங்கிட்டு திரும்பிட்டாங்க பார்த்தியா? நல்லா விவரமாக தாண்டா இருக்கீங்க, விட மாட்டேன் இன்னைக்கு கண்டிப்பாக நெத்து இருக்கும். இந்த ஓடுறது ஜெசிகா, அது இப்போ தான் ஓட்ட முடியும், இப்போ தான் தெரியுதா? வாங்க வாங்க, ஓடியா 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 ஓடியா, தா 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 தா. ஸ்கைப்பால்லாம் கடைசி, மற்ற எல்லாம் ஓடிட்டாங்க. நான் இருக்கா நிறையா விழுந்து கிடக்குங்க, நாட்டுக்காயும் நிறையா விழுந்து கிடக்கு. தின்ற அளவுக்கு திண்டுங்கடி. அது உங்களுக்கு ஒவ்வொட்ட ஓட்ட கொடுத்தா தான் அது அந்த ஏக்கமெல்லாம் தீரும். நல்லா திண்டுக்க. ஆ தான் நான் வார்த்தை இந்த இருக்குல்ல, கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறுக்குன்றேன். தின்றா திருசாமானே தின்றா, அப்படி தின்றா. அந்த அவருக்கு என்னடா என்னோட நம்ம படிச்சா வந்தோடனே அவசரம் திங்கிறது பட்டுக்கிச்சு பைவலிக்கு உரி விடுறேன் உரி விடுறேன், எப்படியோ தின்னுட்டேன். தின்னு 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 நல்லா திண்டுக்க, விட்டுறாதீங்க. இந்த நாட்டு மரத்துலையும் நல்லா நெத்து விழுந்து கிடக்குங்க. இதில் தான் நிறையா விழுந்தா கிடக்கு. இந்த கிடக்கு ஒரு கிரேஷே, இந்த கிடக்கு ஒரு கிரேஷே, யாருக்காவது கொடுப்போம். நல்லா சின்ன வாண்டுகளுக்கு தான் கொடுத்து பழகணும். ஓடி ஓடியா இந்த இந்த இந்த. அது மட்டும் நெல் இருக்குது, அந்த பக்கம் பார்த்துக்கணும். இப்போ தான் லைட்டாக பால் பறியுது, கொஞ்சம் கொஞ்சமாக பறியட்டும். நம்ம இந்த பக்கம் உரம் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே பெரிய மரம் இதுதான். இதில் ஏதாவது இருக்கான்னு இருக்கு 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 இருக்குது. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி தின்னு, அப்படி தின்னு திண்டு தண்ணியாக குடி. நல்லா நல்லா வா. உங்ககிட்ட நிறையா இருக்கடா. ஓடியா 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 போதும்டா சாமி, உங்களுக்கு ஏக்கம்லாம் காலியாக போகும். இந்திய குடிமக்கள் நிறையா பேர் இந்திய குடிமக்கள் தான் இருக்காங்களா? குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு பாட்டெலாம் நிறையா இருக்குங்க. நிறையா பாட்டில் ஒடிஞ்சு காலில் தான் அங்கே ஆட்டுக்குட்டி கிழிக்க பார்ப்போம். தின்னுக்கா தின்னுக்கா. மறுபடியும் காற்று எடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன தெரியல, மாசி மாத்தோ ஊழ காற்றுன்னுவாங்க, அதை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பனியும் குறைய விழுகுது, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் மழை வந்தாலும் வரலாம். காற்று எடுத்தால் மழை இழுத்து போகிறதுன்னு அர்த்தம். பார்ப்போம், மழை பெய்தாதான் கோடை மழைக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு மழை எப்போ பெய்யுதுன்னு பார்ப்போம். கண்ணுமையே அந்த நெல்லுக்கிட்டலாம் போகாத, சத்தம் போடுவாங்க. நெத்த எடுக்கிற அளவுக்கு நல்லா திண்டுக்க, நல்லா நிறையா கடந்திருக்கு. வந்து நல்லா தின்ட்டுங்க வாங்க போ. இந்த ஒரு மரத்தில் நிறையா இருக்குங்க, இதுவே போதும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் விடக்கூடாது, அப்படியே போகிற போக்கில் ஒவ்வொரு மரத்தை திங்க விட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வயக்காடு போய்க்கிருவோம். அங்கிட்டு போனால் தான் உடனே போவேன். அங்கே திங்கிற அளவுக்கு திங்க விட்டு வெறுக்க வச்சுட்டு வா, அங்கிட்டு போவோம். வா பாபி வா பாபி, ஓடியா ஓடியா வாடா, வெள்ள மாட்டா டூ கிளம்புவோம். பழுமானே இந்த நடக்கிறானா கொஞ்சம் காலில், அந்த காலில் தாங்க எப்படியோ அடிச்சதுலாம் அங்கே வீக்கம் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. இன்றைக்கி எப்படி அவனா வரண்டிட்டாங்க தான் லைட்டாக வாங்கிருந்துச்சு. நான் கூட நினச்சேன் நம்ம சூர்யாவுக்கு ஒரு காலத்தில் வாங்கிருச்சாரு அந்த மாதிரி எப்படியோ அந்த குச்சி வந்து இதில் கரெக்டாக படிச்சு இவன் அப்படி கீழே விழுந்துவேன். அப்படியே இதாக போச்சு. நான் நடக்கிறேன் பரவாயில்ல. வாடா போம்டா, திண்டுக்கிட்ட திண்டு உனத்தே எடுத்து வந்து 2-3 நாட்டுக்காய் இந்த பாப்பி நீ எடுத்துக்க, நல்லா நாட்டுக்காய் ஏன் அப்படி எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு, கூட்டத்தை விட்டுறாதீங்க. யார் இருக்கான்னா நம்ம பையன் உள்ள லீசா வந்துட்டா. அவன் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் நிற்கிறான். அவர் குதிரை பாண்டியன் நம்ம எப்படிம்பா பையன் உள்ள பேட்மேனு அத்தே ஒருத்தரை கூட காணமே, எல்லாம் விட்டு போயிட்டே. வாடா வாடா வாடா, இந்த ஓட்டத்தை பாரு. அத்தடி அத்த கூட்டத்தோட வந்துருங்க. காற்று அடிக்க ஆரம்பிச்சிடா, கண்டிப்பாக போனால் விழுகும்டா. இப்படியா காற்றடிக்குது. இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் நெத்து மரத்தில் இருக்குன்னு பார்த்தேன், எல்லாத்தையும் ஊத்துரும் போல் காற்றடிக்க காற்றடிக்க. இங்கே வாருங்க, அப்படியே பலூனும் ஸ்கைப்பாலும் மரத்துக்கு போகிறதுக்கு அப்படியே வேணான்னு நினைக்கிறாங்க. முதல்ல ஓடுவாங்க, வந்தால் என்ன தான் அந்த மரத்துக்கு ஓடிடுவாங்க. டைனோசர் எட்டு வைக்க மாட்டேன், நண்டு எட்டு வைக்க மாட்டேங்குது. எங்கேப்பா அந்த கிரேசி ஜெசிக்காலாம் வேம்பாந்தாங்க. அதில் ஆளை காண ஒருத்தனா கூட இந்த காணமே, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. யாருமே வரலைங்க. செம்பரி ஆடு வெள்ளாடு எது வரலைங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்துலையும் கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா நெத்து விழுந்துருச்சு. போ தின்னுங்க. இன்றைக்கி திண்டே வர நம்பருச்சு. வயக்காடு போக மாட்டேன்டே. இன்றைக்கி இங்கிட்ட ஆள் தான். இங்கே படுத்துருவீங்க, அவ்வளோதான் தெரியுது வயவில்லையே. நல்லா தின்னுக்க. காதம்மா நான் வந்தேன் காதம்மா, ஜூலியம்மா காதம்மா தின்றி நல்லா நத்தார் அவரா வச்சியா திம்பால சிக்கிறத அழுமானே தின்றா, இதெல்லாம் கிடைக்காதுடா. வருஷத்துக்கு ஒருத்தர் இப்படி தானே கிடக்கும். ஏன் கையை பார்க்காதடா. பலூன் பாண்டி பலூன் பாண்டி தின்றா. அவன் எப்படி தின்றா அங்கே வர அதே அதை விட எப்படி வேடிக்கை பார்த்துக்கிறியா மாதிரி இல்லை வெறுத்து போச்சு எங்களுக்கு. நீங்கள் கேட்கலாம் நண்பா, இவ்வளோ நெத்து திங்குது, எக்ஸ்ட்ராவே தின்னுது, ஆடு கண்டிப்பாக கலியாதான்னு கேட்கலாம். ஆனால் என் மனசை விட்டு சொல்கிறேன்பா, நேற்று எம்புடி தின்னுச்சு. ஓவர் தீனி எதுவுமே பெருஞ்சாணியும் போடலை, எல்லாம் கழிவும் இல்லை, புழுக்கையாக தான் போட்டுச்சு. ஏன்னா இது இதில் புழு இருக்காது நெத்தில். ஏன்னா காஞ்சி போச்சா, இதில் காயில் தான் புழு அதிகமாக இருக்கும். நெத்தாச்சுன்னா அதில் புழு சத்து இருக்காதுன்னா புழுவெல்லாம் வேறு அப்படியே இலைக்கு மாறிக்கிறோம். அதனால தான் இதில் மீதி இருக்க சத்தெல்லாம் ஆட்டுக்கு அப்படியே கிடச்சிரும். செம்பரியெல்லாம் 10 நெத்து இருந்துச்சுங்க. அந்த மயிலம்பாடிலாம் செம்மையாக வளருண்டுவாங்க இருக்குதுல. நம்ம பைலட் வந்துட்டாப்புலப்பா, கரெக்டாக மணி 11:30 வராப்புல. ஒரு நாளைக்கு 10 தடவை விமானம் போதுங்க. அதிசயமாக இருக்குங்க. மதுரை பெரிய சிட்டியாக போகுதுங்க. இவன் எவ்வளோ மோசமாக இருந்தேன் நம்ம வீட்டில். இந்த மூக்கில் சளி வந்து சளி புண்ணாக போச்சு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பயவில் கழிஞ்சாங்க. சொன்னால் நம்ப மாட்டேன். அந்த இருக்கிற அந்த இருக்கிற அந்த இருக்கிற அங்கே இருக்க வரத்துன்னு. அப்புறம் அவனுக்கு என்ன பண்ணதுன்னா, அந்த வேலி மசாலா நல்லா காய போட்டு அப்படியே அறுத்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் காய போட்டு அந்த வேலி மசாலா புழுவுக்கெல்லாம் மருந்து பூச்சி மருந்து அடிச்சு விட்டோம். அப்புறம் கொஞ்சம் இலையெல்லாம் கெடுத்துட்டு புழு இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அகத்தி இந்த நெத்து டெய்லியும் பறக்கி பறக்கி போய் போடுவேன். பழுமானுக்கு நம்ம பூச்சி மருந்து இன்றைக்கி வரேன்டே, அவனை வீட்டில் விட்டு வந்துட்டேன். கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும். இந்த மாதிரி தெம்பு ஏற்றிக்கிடுவான், ஏற்றிட்டு வர வச்சிருவோம் பையன் உள்ள. அவனுக்கு கழிச்சு நின்றுச்சு, கழிச்சில் பண்ணி இருந்துச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் ஏற்றிட்டு இப்போ தாங்க வரப்ப நடக்கிறேன். முதல்லாம் 2 எட்டு வைக்கும்போது டம்முன்னு கீழே விழுந்துருவாங்க. நான் கூட பொழைக்க மாட்டேன்னு நினச்சேங்க. அந்த அளவு சில குட்டிகளுக்கெல்லாம் ஒரு கழிச்சல் வந்துச்சுன்னா மழையில் நனைஞ்சாலே போச்சுங்க. என்றைக்குமே ஆடு அடமழை நனையக்கூடாது, வெள்ளாடு மட்டும். நீசா நீஸ் குட்டி இன்னும் எங்கேயே வவுறு ஃபுல் பண்ணிட்டு எங்கேயே ரெஸ்ட் எடுத்துலாம், எதுக்கு வாய்க்காடு போய்கிட்டுன்றீங்களா? சாயந்தரம் போய்க்கிறோமா? நீசா எங்கே அவள் அக்கா அவங்க லீசா குட்டியா? லீசாவை நானும் பார்க்கலையே பையன் உள்ள. பாபி தான் இந்த இருக்கா அவர். என்ன செம்மரம் புளிய மரம் சில்வா, செம்மரம் சில்வா அவன் பேர் நும்மில் வச்சிருவேன். செம்மரம் சில்வா பையன் உள்ள புளிய மரம். எங்கே உங்கள் பனை மரத்தை காணோம் உன் தங்கச்சி பனை மரத்தை இங்கிட்டு யாரோ நமக்கு பின்னாடி புகை போட்டு விட்டாங்கப்பா. ஓசோன் பழத்தை ஓட்டையாக போடுறாங்க. இங்கிட்டு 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 தான் வயக்காட்டிலேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அறுத்துட்டு அதெல்லாம் அந்த கட்டையில் தீ வச்சுட்டு ஆடு மாடுலாம் மேய விட மாட்டாங்க. நம்ம ஊர் ரொம்ப மோசங்க. அது பக்கத்தூர் வயக்காடுலாம் கிட்ட தான் விடுறாங்க. அங்கிட்டு நம்ம ஊரில் இறங்க முடியாது. மாடு கூட அந்த அளவுக்கு பசு மாடு கூட மேய விட மாட்டாங்க. அப்படியே கட்டை தீ வச்சுட்டு அப்படியே உழுது, இல்லாட்டி சாணி இந்த மாட்டு சாணி இருக்குல்ல, அது லோடு ட்ராக்டரில் வச்சு கொட்டி அப்படியே திருப்பி தொலி அடித்தாலும் அடிச்சிருவாங்க நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வயக்காட்டிலேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு நண்பர் கேட்டார், ப்ரோ நீங்கள் ஜிஞ்சுபா புல் நட போகிறீங்க, எப்படி உங்கள் வயக்காட்டில் பாசன வசதி இருக்குன்னு, நீர் வசதி இருக்குன்னு கேட்டிருந்தாரு. அதெல்லாம் இருக்குன்பா, நம்ம வயக்காட்டில் நட போகிறது இல்லை, நமக்கு வயக்காடே கிடையாது. நமக்கு வேறவங்க தோட்டத்தில் குத்தகை பார்க்குறோம், அது நம்ம லேண்டும் கிடையாது. குத்தகை பார்க்குறோம். அது இப்போ வருஷத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி குத்தகை. நம்ம அதில் தண்ணி இருக்குது கிணத்துல. இத்தனைக்கும் கம்மா பக்கத்தில் தான் அந்த கிணறு இருக்குது. ஆனால் தண்ணி ஊறாது. அதான் பெரிய ட்விஸ்ட்டு. இருந்தாலும் இந்த ஆட்டுக்காக நான் நம்ம பசங்களுக்காக தான் பார்க்குறோம். கொஞ்சம் புல்லுகள் மழை காலத்துக்கு போட்டுக்கொண்டு போடுறோம். அங்கே நல்லா தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. இந்த கோடை மழைக்கு தான் கொஞ்சம் தண்ணி இருக்காது. அதுக்கு மட்டும் தான் என்ன ஜிஞ்சுவா புல் கொஞ்சம் வறட்சி தாங்கி வளரும். அதனால் கொஞ்சம் ஒரு 3 பாத்தி அளவு போட்டுருக்கு. கொஞ்சம் பாத்தியம் போட போகிறேன், ரொம்பலாம் போடல. மீதி நேரம் நம்ம அந்த கூவா புல் குலையை கொஞ்சம் போட போகிறேன். ஆனால் சுற்றி மரமாக நட முடியாது. சுற்றி ஓரத்தில் நட சொல்லுவாங்க கூவா குலை என்றைக்குமே. ஆனால் நான் வேலி மசால் மாதிரி வர ஹைட்டெல்லாம் கொலை விட்டு அப்படியே இருக்க போகிறேன். ஒரு இவ்வளோ ஒரு ஆள்மட்ட அளவுக்கு தான் வளர விட்டு அப்படியே இருக்கிறது. மரமாக வளரக்கூடாது. ஏன்னா மரம் வேறவங்க லேண்டு வளர்க்க விட மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். நாங்கள் எதுனா ஜிஞ்சுவா அப்படின்னா ஈஸியாக டிராக்டர் போட்டு உழுதுடலாம். அது மரம்லாம் வெட்டணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதனால் அதை சும்மா இப்படி கொஞ்சமாக ஒரு பாத்தி அளவு நட்டு அறுத்தறுத்து போகிற மாதிரி அது ஜிஞ்சுபா, அந்த குவா புல், அதான் சவுண்டல் சொல்லுவாங்க, சவுண்டல். அப்புறம் நம்ம வேலி மசாலா ஏற்கனவே இருக்குது, அகத்தி கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான் இப்போதைக்கு மிக்சிங்கில் போட போகிறேன். ஏன்னா புல் இருக்காது, தண்ணி வசதி இருக்கு நண்பா. என்ன ரொம்ப படுத்துட்டா ஏ ஆத்தே, என்ன டைம் இருக்குது, என்ன அவ்வளோதான் பவர் ஃபுல்லாக தின்றியா நெத்த தின்ட்டே. அட கொம்பா அவன் நெத்தில் திங்கிறதுல இவனும் கட்டிக்காரன். வாடா ஏ போமுடா ஏ இங்கே வாருங்க, மரத்தில் நின்றுட்டு வருவனான்றாங்க. வயக்காடுக்கு வேணாண்டா, நான் இங்கேயே படுத்து நிழல் நின்று அசப்படுறேன், வெத்தலை போடுறாங்க. இங்கிட்ட தானே வயக்காடு இருக்கு, பார்த்துக்குருவோம் அப்படின்னு வச்சுங்க. இவங்க எவனும் வர மாதிரி இல்லை, ஒருத்தன் கூட இல்லை. நானும் வம்ப பத்துறேன், எவனும் வர மாதிரி இல்லை. போய் அங்கன்னா வரப்ப ரெண்டு புல்லாக கடிக்க வச்சுட்டு அப்புறம் கூட வரலான்னு பார்க்குறேன். நீங்கள் வர மாட்டேன்றாங்களே. நம்ம தென்னாவட்டு மகனுக்கு வேறு பேர் வைக்க சொன்னீங்களே, பயவுள்ள எங்கே இருக்கான் பயவுள்ள? அவனுக்கு காண வந்தேன், அங்கிட்டா வந்துக்கிறேன் சரிக்கல பயவுள்ள தலைவன் மூன்றாம் அமைச்சர், ஏற்கனவே பெரிய அமைச்சர் சின்ன அமைச்சர் இருந்தான். இவன் பேர் பயவுள்ள மூன்றாம் அமைச்சர், நான் இன்னொருத்தன் தான் நான்காம் அமைச்சர் இருந்தான். அவன் தான் இறந்து போயிட்டான். எனக்கு தெரிஞ்சு இவன் தான் தம்பி, நான்காம் அமைச்சர் பேர் வருது. ஆனால் அவன் வந்துட்டு அவன் பேர் அப்படி இவனுக்கு வச்சாச்சு. இதுதான் பயவுள்ள இவன் தான் கடைசி. இன்னும் கருவாச்சி மகன் இருக்குது. அது போக வேறு யாருக்கு நம்ம நண்டு மகன் 2 பேர் இருக்காளுங்க. நம்ம சின்ன வளர்ச்சி அவளோட பிள்ளை இருக்க, அவங்க 3 பேருக்கு தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். வருவாங்க மேட்சில் வரும் 10 கிலோ. அவங்கெல்லாம் எப்போ வருவாங்க தெரியாது. அவங்க நல்லா வீட்டில் நீங்களாம் போயிட்டு வாங்க, டாட்டா காட்டிட்டு நான் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன். அவன் வரவே மாட்டேன்றாங்க, வரவே மாட்டேன்றாங்க. இவங்கெல்லாம் முடியும் டைம் பண்ணி பலூன் மகன் அவன் ஏன் யாரா கொலையா கொண்டுட்டு விடா, நீங்கள் எங்கெங்கே ஊரில் சுத்த கொண்டு விடுவா. நம்ம வீட்டில் நினச்ச நேரம் காத்தாடி காற்றுல இருக்குது, ஜாலியாக இருப்பேன். நம்ம ஸ்கை போடலாம் வீட்டில் விட்டு ஜாலியாக அழகாக படுப்பான். இப்போ ஏன்டா வந்தேன்னு இருப்பான். எடா அமைச்சரே, அடுத்து மூணாம் தேட அமைச்சரே, வாடா போமுடா. என்னடா பலூன் மாடி நெத்து வாங்கடா, எம்பிட்ரா திண்டிங்க, என்ன மாடா உங்க கையை கையை பார்க்குறீங்க, வாங்கடா. ஓ வர்றான் நண்டு, எப்பயும் ஆளுக்கு முன்னாடி போடுவா. அவளாம் எதுக்கும் பேஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கா. இந்த என்ன மட்டும் மொத்தம் செல்ஃபு வண்டி செல்ஃப் எடுக்கல, நடந்துக்கிட்டே வெத்தலை போட்டுக்கிருக்கா.
ஆ போமுடே, போய் ரெண்டு வரப்பில் இருக்க நல்லா அருகை கடிச்சிட்டு வருவோம். என்ன நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? ஏ மொசக்குட்டி, நீ தான் முன்னாடி நிற்கிறியா? கருவச்சே வழி விடுங்க. பிளாக் சாமி கருப்பு சாமி வாங்கடா. இப்போ நின்றுருக்காங்க வர்றா. ஏ ஆத்து எத்தி போட்டே என்ன நீ முன்னாடி வந்து நின்றுக்கிட்ட? எவனும் வர மனசு இல்லை. வாங்கடா வந்து இப்போ நின்றுக்கிட்டாங்க. என்னடா ரெண்டு பேரும் சண்டை வர்றீங்க? ட்ரெயின் எடுக்கல? ஏ செம்மர செல்வா ட்ரைனிங் கொடுக்கானா நம்ம பிளாக் சாமி என்கிற கருப்பு சாமி. அது கூட பரவாயில்ல, அவன் வளர்த்திக்கு வந்துட்டாக்க நம்ம செல்வா கருப்பு சாமி வளர்த்தி. இது 6 மாத கடை, இவன் 1 வருஷ கடை. ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டை பார்த்தீங்களா? ஏ கம்மா பாண்டி, என்ன உனக்கு பசிக்கலையா? போ வரப்போ பிடிச்சிட்டாங்க இப்போ தான். கூட கூட ஒன்று ஒன்று நல்லா ஆனாரு இருக்குங்க, அதுவே கடிச்சா போதும். என்னன்னு தெரியல, செம்பரி ஆடு எதுவும் வரலங்க, ஆச்சரியமாக இருக்குது. நீயோட நம்ம 3 நாள் தனியாக மேய போகிறோம். மாதிரி ஜாலியாக விளாண்டுக்கு இருக்கு நம்ம பண்ண மரம் கருவாச்சி. என்ன இதுக்கு பேர் சண்டையா இல்லை ரெண்டு விளாட்றீங்களா? ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? என்ன இது கருவாச்சி ட்ரைனிங் குடிக்க? அத்தே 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 ஐயா ஏ நானும் இந்த எனக்கு சொந்தம் இருக்குடா. சண்டை பண்ண மரத்தை பார்த்தியா? வா வா வா. ஏய் ஸ்கைபாலு, வாழை இலைக்கிட்ட போயிடாத, நீ வாட கடிச்சிடாத வாழை இலைய. அது வச்சுருக்காங்க. இந்த முருங்கை மரத்தை எல்லாத்தையும் கடிக்க விடக்கூடாது. நல்லா புள்ள வேண்டாம் கடி. ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையாட்டம் மேய்கிறாங்க. அவருக்கு என்ன ஒரு அமைதியாக மேய்கிறாங்க. வந்து அவ்வளோ இந்த மாதிரி மேட்செல்லாம் டெய்லியும் கிடைக்காதுங்க. வந்து நல்லா நெத்து திங்க விட காலையில் மேட்சில் அதெல்லாம் கிடைக்குமா? நான் பால் குடிச்சியா? போதுமா? போதும். எந்த அளவு பால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ குடிச்சிக்க, தண்ணி தவிக்கிற வரைக்கும். அவன் எங்கிட்டு இருக்கான்னு தெரில, பையன் உள்ள தரிக்கான், அவன் தனியாக மேய்கிறான். நான் சொன்னேனாங்க காற்றடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக மழை வரப்போகுதுண்டு. மேகமெல்லாம் வந்துக்கு இருக்க. நம்ம இடியம்னு சொன்ன மாதிரி சனிக்கிழமை மழை பெஞ்சாலும் பெய்யும், ஆனால் வெள்ளிக்கிழமை முன்னாடி பெஞ்சாலும் பெய்யுங்க. எதிர்பார்க்கல வந்துருச்சுங்க மாசி மாத்த மழை. சில பேர் சிவராத்திரி கணக்கு பண்ணுவாங்க, மாசி சிவராத்திரி. நம்ம அதெல்லாம் இல்லை, நம்ம டிவி பார்க்குறது இடியம்னு சொல்கிறது. அப்படி ரைட் ரைட்டாக இப்போலாம் வெயில் அடிக்க பற்றியா குளு குளுன்னு இருக்கு, நல்லா மேய்கிறாங்கன்ட்டு. இந்த முள்ளுக்கு அந்த பக்கம் வெள்ளாடு சத்தம் கேட்குது. ஒரு வேளை அங்கிட்டு வேறு குரூப் ஆடு மேய்க்கிறாங்க போல். நம்ம பசங்க நீங்கள் என்னமோ புதருக்குள்ளே போல், ஒரு பொட்டு கூட போகல, இதிலே வந்து நிற்கிறாங்க. இந்த இதுக்குள்ளே ஆனை இருக்குது, கோரப்புல் முளைக்காமல் ஆனை இருக்குது முளைச்சிருக்கு, அதை தின்றாங்க. அதனால இளம்புல்லாக இருக்குது, வாய் கடிக்க ஈஸியாக இருக்குது, அதவே தின்றுக்கு இருக்கா. டைனோசர் மேய்ஞ்சிட்டு ரெஸ்ட் எடுக்கிறா. இங்கிட்டு ரெண்டு பேர் சின்ன வளர்ச்சி படுத்திருந்தா பலூன் அங்கே போயிட்டா. இவங்க மேய்கிறவங்க இங்கிட்டு மேய்கிறாங்க. நான் கருவச்சி வடக்கு திரும்பி சாமி கும்பிட்டுக்கு இருக்க என்ன பார்க்குறா அவர் பயம் உள்ள. என்ன வா வந்து நல்லா கொஞ்ச நேரம் மேயலையா இப்போ நின்றுருக்கா அவர். பார்த்தீங்களா முள் எடுத்துட்டேன், அதில் அப்படியே பள்ளமாக இருந்துச்சு. மருந்து அந்த எருக்கலம்பாலை அப்படியே நல்லா கொஞ்ச அளவுக்கு சூப்பர் இதாக இருக்குங்க. எருக்கலம்பால் நல்லா பாலாக இருக்குது. அடுத்து அடிச்சுட்டு சூப்பர் மருந்து இருக்குல்லே, ஆன்டிபயோட்டிக் நல்லா இருக்கும் முள்ளுக்கு, சலம் கட்ட விடாது. அவ்வளோதான், கால் சரியாக போகும்டா. திருப்பி ஒரு நாள் திருப்பி வந்து படுக்கும்போது அடிக்கிறீங்க, அதான் நல்லாயிருக்கும். பசங்க எவனும் சரியாக நிற்க மாட்டேன்றாங்க. போய் எதுக்கு தண்ணி தாக எடுக்கான்னு தெரியல. ஆனால் வெயில் அடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் போய் விட்டுட்டு அப்படியே அங்கிட்ட ஒரு 2 பூக்களை பறக்க விட்டு வேறு எங்கிட்டு பிளானுங்கன்னா மாறிச்சுன்னா பார்ப்போம். ஏன்னா நிற்க மாட்டாங்க, தண்ணி தாக தான் எடுக்க போல. வாங்க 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 படுத்துட்டாங்க. தண்ணி தான் தாக எடுக்குது பசங்களுக்கு. ஆ ஓடி ஓடி ஓடியா இப்படியே போய் மேய்ஞ்சிக்கிட்டே போகலாம். ஓடி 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 ஓடிட்டேன்னு கச்சா என்ன போயிட்டாளா வா ஸ்கைப்பால்.
நேரம் நெத்து பறக்க போயிருப்பா. இந்த புதருக்குள்ளே கூட்டு போயிட்டாங்க. இப்போ பண்ணுற வேலையெல்லாம் அந்த இருக்காங்க உள்ளே இருக்கா. வா வா வா. எங்கிட்ட லீசா மாட்டிக்கிட்டா பையன் உள்ள. லீசா அவன் கண்ணுமே மற்றெல்லாம் ஒண்டியாட்டாங்க. கரெக்டாக ஓடுங்க. அந்த திண்டுக்காங்க வர்ற எம்புட்டு நெத்து தண்ணி தாகத்துக்கு தான் பையன் நின்றுருக்காங்க. என்றோ மோடத்துலையும் தண்ணி குடிக்கிறாங்க. இல்லாட்டி கிளைமேட் வெயில் அடிக்கலாட்டி தண்ணி குடிக்க மாட்டாங்க. மிஸ்டர் பாபி என்ன பண்ணுறீங்க? உங்கள் அண்ணெல்லாம் கரெக்டாக வந்துட்டானான்னு தெரியல. எல்லோரும் வந்துட்டாங்களா? தண்ணியை குடிக்க முடியும். நான் நெத்தி போட்டு உனக்கு தண்ணி வேணாமா? போய் குடிய தண்ணி. எப்படி தண்ணி நீ சூடாமல் இருக்குது, குளு குளுண்டு வெயில் அடிக்காமல். இவன் எங்கே பார்த்தாலும் மட்டையாக இருக்கிற என்னன்னு தெரியல. கொம்பே என்னடா கொம்பா கால் வலிக்குதா? இல்லை புரியுண்டே. டேய் ராகுல் கொமிச்சு வச்சுருக்காங்க அழகா. எல்லாம் வைக்க படப்பு இங்கே போடுறதுக்காக உள்ளே நின்று நல்லா குழப்பிறாங்க. நல்லா நேற்று உழப்பி எவ்வளோ விளாண்டா. எங்கே நம்ம அந்த பனைமரம் நல்லா இந்த போகிறா போகிறா போகிற குழப்புறதுக்கு வேணா உள்ளே விழுந்துடாத வை வாங்க. இன்றைக்கி நிறைய டிராக்டர் வருது. இங்கிட்டு வசலுக்கு தள்ளி போ. டிராக்டர் வர டிராக்டர் கம்மா பண்ணி தள்ளி போடா. டிராக்டர் வர சத்தம் கேட்கல. வா வா இங்கிட்டு வாடியா இங்கிட்டு வாடியா. தா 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 வா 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 வா. இங்கிட்ட எங்கிட்ட வைக்க கட்ட போகிறான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் டிராக்டர் போகுது. இந்த அங்கிட்டு இங்கிட்டு நெல் போட்டிருக்காங்க. அங்கிட்டு ஒன்று இருக்கு போல். இதுக்கு தான் போகுது. இந்த ஏரியா ஃபுல்லாக நெல்லெல்லாம் அறுத்துட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்டா சீமக்கரலை பிடிச்சி கடிச்சிக்கிறீங்க? குளக்கொம்பே இல்லாத மாதிரி. ஏன்டா நம்ம பாலைவனத்துலையா இருக்கோம்? ரொம்ப சீமக்கரலை பிடிச்சி கடிக்கிறீங்க. எம்பிட்டு குளக்கொம்பு இருக்குது இந்த ஏரியாவில் கடிக்க மாட்டேன். என்ன சொல்ல மாட்டேன் நீ? நான் பலூன் பண்ணிட்டேன் சொல்ல மாட்டியா? பார்க்கிறேன் பாரு. என்னடா சொல்கிறேன் நம்ம ஓனர். நெத்து சாயந்தரம் போகும்போது திரும்ப நிறைய நெத்து கிடைக்கும் வாங்கடா. அதிசயமாக இருக்குங்க. இன்றைக்கி தாங்க நம்ம பசங்க ரெஸ்ட் எடுத்திருக்காங்க பாருங்க. இப்போ தான் படுக்கிறாங்க நல்லா வந்து. என்ன ஒரு அதிசயம், என்றைக்கு வர மாட்டாங்க. இன்றைக்கி வெயிலே அடிக்கலை, ஆனால் இன்றைக்கி என்ன பார்த்தா நல்லா தூங்குறாங்க, படுக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான். சொல்ல போனால் மணி இப்போ எத்தனை தெரியுமா? கரெக்டாக 4 மணி ஆக போகுது. வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரத்தில் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம இந்த நல்லா விட்டங்க. நம்ம நேற்று சொன்னேன் பார்த்தா அதான் கடைசி நெல். அது இல்லை, இதான் கடைசி நெல். இது இப்போ தான் வளர்ந்து இன்னும் பரியலை வேறு. இந்த ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இதாங்க மெயின் பாதையே நமக்கு. இதை மறந்துட்டேன் நம்ம. இந்த நெல் எனக்கு தெரிஞ்சு அறுக்க பங்குனி கடைசி போகுதா எப்படின்னே தெரிலங்க. ஏன்னா இப்போ தான் லைட்டாக பறிச்சிருக்கு, வளரவே இல்லை. ரொம்ப லேட்டாக விதைச்சி போட்டாங்களா, அதனால் எனக்கு தெரிஞ்சு விதப்பு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். நம்ம இந்த பாதையை பிடிப்போம், இல்லாட்டினா அங்கிட்டு ஒரு பாதை இருக்குது. முடியா திருசா வேகமாக வந்துட்டு இப்போயே இருட்டாக இருக்குது. மணி 5 மணி கூட ஆகலை, நல்லா இருட்டாயிருச்சு. வீட்டுக்கு போகிறக்குள்ளே 6 மணிக்கு ரொம்ப இருட்டாயிரும் போல். கம்மாக்குள்ளே போய் நெத்த திங்க ஒன்று பார்த்தேன். நீ பசங்க எங்கேனே நின்றுக்கிட்டாங்க போல. அடப்பாவிலா ஆத்தாடி ஆத்தா என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு 100 மீட்டர் தாண்டியாக போயிட்டாங்க நெத்து பறக்க. போயிட்டு சுற்றி பார்த்து வரட்டும். மணி கரெக்டாக 5:30 ஆயிடுச்சு. இப்போ பாருங்க நண்டு என்ன வேகத்தில் ஓடுறா. ஆத்தாடி ஆத்தா ரேஸு வச்சா கூட தோற்று போவாங்க. அந்த ஓட்டம் ஓடுறாங்க தான் முதல்ல ஓடுற. எவன் வந்தானே போனா என்ன பறந்து போகிறான். நேற்று இருக்கு விழுந்த சோக்கு போகிறாங்க. நீ காற்று அந்த அளவுக்கு அடிக்கலை. எனக்கு தெரிஞ்சு மிச்சம் மீதி இருந்தால் போய் தின்னட்டும் பசங்க. அங்கிட்டு அந்த பக்கம் அப்படியே போவோம். போய் ஒரு 6 மணி நேரம் இங்கிட்டே சுற்றினா தான் டைம் ஆகும். மணி எப்படி ரொம்ப இருட்டாயிருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்கவா. அது போக இந்த வீடியோவே வழங்குவது வேறு யாரும் இல்லை, நம்ம ஏலி. ஏ ஏலி நில்லு ஏலி. ஏ ஆட்டோ டாட்டா சொல்லிட்டு பா நண்பர்கள் திரும்பி பார்க்க போகிற. ஆத்தாடி ஆத்தா எப்படி கிடக்கு பாருங்க. ஆத்தாடி ஆத்தா இந்த மரத்தில் இது வரைக்கும் உதுத்தவே இல்லை. எம்புட்டு காலுக்கில் மிதிச்சு மிதிச்சு கட்டுற அளவுக்கு ஏய் ஆத்து மிதிச்சு நகட்டுறாங்கடா. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 நீ ஓ இதோட வரு. எல்லா நெத்து வந்து வச்சுங்க. இந்த மரத்தில் இருக்க நெத்து இல்லை ஒன்று விடாமல் எல்லாம் வந்து வச்சு ஓடியா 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 ஓடி பாருங்க. காத்தடிக்குது, நல்லா காத்தடிக்குது. மழை வருது, மண் வாசனை வர மாதிரி தெரியுது. நெத்து வாருங்க, சத்தம் கேட்டுக்கா, சத்து சத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்குது. நெத்து ஃபுல்லாக விழுந்துக்கிட்டு இருக்கு. என்னங்க டுஸ்ட்டு, மழை வருது போல. இப்பயே மழை வந்தால் நல்லது. முடிக்கா எல்லாம் ரெடியாக இருக்கும். ஓடியா ஓடியா நான் தின்னுக்கா தின்னு. ரைட் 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 வரும் வரும். இல்லை கத்த ஆரம்பிச்சாங்க. ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கேன் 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 இருக்கேன். தின்னுக்கா, எவ்வளோ சீக்கிரம் திண்டு கிளம்புவோம். சீக்கிரம் நிறைய நேரத்து கிடக்கு பாருங்க. முது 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 வரு கீழே விழுந்துக்கு இருக்கா உங்களுக்கு. சத்து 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 விழுகுதா? விடக்கூடாது. இன்னைக்கு மழை வந்து சாரம் விழுந்தா இன்னைக்கு விட மாட்டேன். வாங்க இன்னைக்கு திண்டு போகிறோம். ஒரு லைட்டாக சாரல் காற்று விழுகுது. சாரல் விழுகுதோ, ஆஹா மழை விழுந்துச்சு. எல்லாம் தின்னுக்கா தின்னுக்க. நாளைக்கு வந்தீங்கன்னா அப்புறம் நனைஞ்சு போயிடும். பின்னாடி பார்த்தீங்களா மேகம் அப்படியே வருது. சாரம் விழுக ஆரம்பிச்சிருக்கா. கோடை மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த துளி விழுந்துச்சுக்கா. நல்லா தூத்த வருது. நனைய போகிறோம். நனைஞ்சு தான் போவோம். முடிஞ்ச அளவுக்கு நெத்த திங்க விட்டு ஒரே தான் போயிடுவோம். நல்ல மழை வந்துக்கு அடிச்சுங்க அடிச்சுங்க. நல்லா மழை. வீட்டுக்கு வந்தான் கரெக்டாக வீட்டுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் மழை வந்துச்சு. சித்தப்பு எல்லாம் உள்ள நின்றுக்கடா. எல்லாம் உள்ளதாக இருக்காங்க. கரண்ட் வேற இல்லை. எந்திரிச்சு கரண்ட் வருமா தெரில. அப்படியே பேசாமல் படுத்துங்க. மழை நிற்கிற வரைக்கும் ஒன்றும் முடியாது. ஃபஸ்ட்டு கோடை மழை ஆரம்பிச்சிருச்சு. பிடிச்சி.